பூத்து குலுங்குது பாருங்க மகளே, அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடத்த பார்க்கறதுக்கு. கூடாரம் கூடாரம் மாதிரி தானே, அதுக்குள்ள வந்து ஸ்ட்ராபெரி வந்து நாட்டிருக்காங்க. அந்த மலை ஓரத்தால வந்து மேகம் இறங்கி போற அந்த காட்சியை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஏன்னா பார்க்கறதுக்கு
இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு இடம் வேண்டாம், இங்கே ரசிச்சிருக்கிறேன்.
ரசிச்சிருக்கீங்களா?
யா,
ஸ்ட்ராபெரி வச்சிருக்காங்க விற்கிறதுக்கு. அவங்களோட தோட்டத்துல பறிச்சு ஸ்ட்ராபெரி வச்சிருக்காங்க. இதுல ஒன்று வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா. பாதியில அப்படி பாங்க மாட்டாங்க, ஓட்டி விடுறாங்க பாதியில. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நாங்க எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா, நுவரெலியாவில் இந்த ஸ்ட்ராபெரி தோட்டம் எல்லாம் செய்யக்கூடிய அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். உண்மையிலே இங்க வந்தோம், அந்த என்ன சொல்றது, அந்த உணர்ந்து மேலோகத்துக்கு போன மாதிரி தான் இருக்கு. வளைச்சு வளைச்சு வந்து அவ்வளவு ஆஹ் புகமூட்டம் வளைச்சு காட்டு வளைச்சு வந்து அவ்வளவு புகமூட்டமாகவும் அந்த பக்கம் தெரிய வெளியிலேயும் வந்து வியூ எல்லாம் வந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு காட்டுவேன். பின்னே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு பூந்தோட்டம்லாம் இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். வாங்க காட்டுறேன். இது பாருங்க, அழகான பூந்தோட்டம், புரியுதோ? பூத்து குலுங்குது பாருங்க மகளே, அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடத்த பார்க்கறதுக்கு. உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்து ஒரு சிறந்த இடம். என்ன பார்க்கறது அவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கூடாரம் கூடாரம் மாதிரி தானே, அதுக்குள்ள வந்து ஸ்ட்ராபெரி வந்து நாட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்கல, அது இன்னொரு இடம் ஒன்று இருக்கு பார்க்கறதுக்குன்னு. அந்த இடத்துல போனால் அங்கே வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிள்ளைகள்லாம் வந்து ட்ரிப் வந்துருக்காங்க இங்கே. அதே மாதிரி அந்த இடத்துக்கு போனோம்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஐஸ்கிரீம்ஸ் இருக்குன்னு இப்போ ஸ்ட்ராபெரி எல்லாம் வந்து முழுசா முழுசா வந்து தருவாங்க. கீழே தண்ணி இதுக்கு நாங்கள் நம்ம டீம் இவங்க அங்கட கனடாவிலிருந்து வந்த கஸ்டமர் என்ன எங்களோட வாய்ஸ் ஆஃப் ப்ரொடியூசர் ட்ராவல்ஸ்னோட வந்து இன்றைக்கு மூணாவது நாள் வந்து சுற்றி பார்க்குறாங்க. எப்படி இருக்கு இந்த இடம்?
நல்ல இடம், நல்ல இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு இடம் வேண்டாம், இங்கே ரசிச்சிருக்கிறேன்.
ரசிச்சிருக்கீங்களா?
யா, இந்த மலை உச்சியில இருந்து உயரமான இடத்துல
ஆ
பாருங்க மிளகாவெல்லாம் அப்படி ஓடுது.
ஸ்ட்ராபெரி ஃபார்மில்
அதான் படிவா காட்டுறோம். வாங்க வாங்க, அங்கே போய் பார்ப்போம், வாங்க வாங்க. எங்கட வேலை வந்து வெளியிலேருந்து அந்த மேகம் பொருள்லாம் காட்டுறது உங்களுக்கு. கீழே தண்ணி பார்த்து வாங்க. என்னன்னு சொன்னால் அந்த பக்கம் மலையை பாருங்க, எப்படி பாருங்க, இங்க பாருங்க எப்படி கண்டு அந்த மலை ஓரத்தால வந்து மேகம் இறங்கி போற அந்த காட்சியை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஏன்னா பார்க்கறதுக்கு.
என்ன கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் வந்து அம்பை வேலை ஃபார்முக்கு போகலாம். என்ன அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடமெல்லாம். இப்போ ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் வந்து வாரதில் வந்து இப்போ பிள்ளைகள்லாம் வந்து அப்படியே இடத்துக்கு வருவாங்களே, இங்கே வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அம்பை வேலை ஃபார்முக்கெல்லாம் போவாங்க. அந்த மாதிரி பாருங்க, பம்பரம் சுற்றி கொண்டு காத்தாடி. ஆ முதல் தெரியல, இப்போ தெரியுது.
தெரியல என்ன எல்லாம்
அந்த பூங்கப்பட்டம் போனது பிறகு தம்பி தெரியுதா? இந்த இருக்கா இதாலே இருக்கு பாருங்க தனிங்க. இப்போ கொஞ்சம் அந்த பூங்கப்பட்டம் குறைஞ்சிருக்கு. நம்ம கால் தடம் வச்ச உடனே வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுது. இந்த பக்கம் வந்து ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் இருக்கு, வந்து பாருங்க என்னென்ன ஐஸ்கிரீம் எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுறான்னா பயங்கர விலையாக இருக்கும். பாருங்க, ஸ்ட்ராபெரி வச்சிருக்காங்க விற்கிறதுக்கு. இங்கே அவங்களோட தோட்டத்தில் பறிச்சு ஸ்ட்ராபெரி வச்சிருக்காங்க. சீஸ் நிறைய சீஸ் இருக்கு இந்த பக்கம். இந்தா இருக்கு இதுல ஐட்டங்கள் எல்லாம் சின்ன சின்ன எல்லாமே வந்து ஆயிரத்துக்கு கூட தான் இருக்கு. ஒரு கப்பெல்லாம் வந்து ஆ- ஆயிரம் ரூபாய்க்கு கிட்ட தான் வரும். சின்ன கேக் சாப்பிடணும்னு சொன்னாலும் பயங்கர விலை. இதில் பாருங்க ஏழாயிரம். இந்த இருக்கிற சாக்லேட் சன்விச் கேக் இருக்கு தானே, இது வந்து ஏழாயிரம். இது வந்து ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது பதினாறாயிரத்துக்கு அம்மா. இது ஏன் இது பதினாறாயிரம் இந்த இருக்கிறது. இது பதினையாயிரத்தி ஐநூறு, பதிமூவாயிரத்தி ஐநூறு.
பெரிய கேக், பெரிய கேக் இது சின்ன இது கேக்.
ஆ ஏ என்ன மீடியம் சாக்லேட் மில்க் ஷேக் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம். ஸ்ட்ராபெரி ஜூஸ், ஆ ஜாம், ஸ்ட்ராபெரி ஜாம் இருக்கு இங்கே. இந்த வெட்டி வச்சிருக்காங்க பாத்தியா ஸ்ட்ராபெரிலாம் பெருசா.
என்னதான்
ஸ்ட்ராபெரி எவ்வளோ வேணாது?
இருநூத்தி ஐம்பது கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி கால் கிலோ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. தம்பி வா பண்ணு கிலோ
அங்கே எவ்வளோ?
எவ்வளோ வேணும்? கால் கிலோ.
முந்நூற்றி ஐம்பது கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ. எங்களுக்கும் ஒரு கால் கிலோ தாங்க, ரெண்டு கால் கிலோ தாங்க. உங்களுக்கு
இல்லை, உங்களுக்கு வேணும்.
எல்லாம் ஒரே பிள்ளை தானே?
நீங்க தம்பிக்கு வாங்கி
ஓ ஒரு கிலோ. ஆ இங்கே ஸ்ட்ராபெரி கொஞ்சம் பெருசாக இருக்குதா? அங்கே வர சின்ன. மூணு கால் கிலோ தாங்க. மூணு கால் கிலோ, மூணு கால் கிலோ தாங்க. அந்த பிரிச்சுக்கிட்டு பாருங்க, தோட்டத்தில் பறிச்சு தாங்க. சிங்களம். ஆ
தோட்டத்துல பறிக்கலாம்.
ஆ தோட்டத்தில் பறிக்கல, அது ஆயலாம். Three call kilo.
Three packs.
Ah
Thousand, four thousand, four thousand fifty.
Four thousand fifty, நாலாயிரத்தி ஐம்பது ரூபா. அந்த அவங்க சாப்பிட்றவங்க வித்தியாசமாக இருக்குன்னு அதே மாதிரி ட்ரை பண்ணலாம்.
இந்த அதான் இது இந்த லேபிள் வித் பெரிஸ் கிரீம்.
எது?
வேலைக்கு
ஆ அதை எடுக்கலாம் ரெண்டுமே. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஸ்ட்ராபெரி இங்கே வந்து நாங்கள் ஸ்ட்ராபெரி வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், நல்ல பெருசாக இருக்குண்ணே உள்ள கேட்கிற ஸ்ட்ராபெரி. விளங்குதா? தெரியுதா? ஆ இதில் ஒன்று வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது வெளியில் எங்கட ஊரில் வாங்குறேன்னு சொன்னால் இதில் இதில் காஃப் என்ன ஒரு சின்ன சைஸானதான் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு அஞ்சாறு இருக்கு மேலே, எழுநூறுரூவா அறுநூற்றி ஐம்பது ரூபா விற்பாங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்த விலைக்கு இது இங்கே வாங்குறது லாபம். நல்ல பெரிய சைஸில் இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து வாங்குறது லாபம், நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ ஸ்ட்ராபெரி மூன்று பெக் வாங்கியிருக்கோம். பாருங்க, இதை பாருங்க, ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி தோட்டம் தான் பாருங்க பக்கத்தில். அது வந்து ஸ்ட்ராபெரி தோட்டம். இது பாருங்க, இது வந்து நாங்கள் இப்போ வீட்டை இன்னைக்கு நாங்கள் வெளிக்கிறோம், வீட்டை கொண்டு வந்து வாங்கியிருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதை கொண்டு சி அம்மா வீட்டை கொண்டு சேர்க்கணும், அதுதான் மிகப்பெரிய பொறுப்புன்னு. ஆ டிக்கில் போட்டோன்னு சரியா? ஓகே வாங்க, இப்போ நான் போயிட்டு இருப்பேன். வாங்க, இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்குது பார்த்தீங்களா? திடீர்னு நான் வெயிலாக இருக்குன்னு இதில் இருப்போம். இந்த மாதிரி இருக்கிறேன். ஆர்டர் பண்ணிக்க சாப்பாடு வரும். டோட்டல் பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஏழாயிரம். சரியோ? இந்த ஸ்ட்ராபெரி சொல்லியிருக்க சாப்பாடு வந்து ஏழாயிரம்.
சாப்பாடு
ஆ ஆ Ice creams, cake.
Ice cream.
Okay மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன என்னோட கஸ்டமர் விரும்பி எடுத்த ஃபுட் இதுதான். பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேக் எல்லாம் கலந்த மாதிரி இங்கே எடுத்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆயிரத்தி அறநூறுரூவா, இது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்கள் இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது பார்க்கக்குள்ள வாயுரும் உங்களுக்கு சாப்பிடக்குள்ள இருக்கும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற சாப்பாடு இல்லை என்ன, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள், நல்ல அழகாக இருக்குது. இங்கே வந்தால் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன. ஓகே, சாப்பிட்றத பார்த்தா உங்களுக்கு கண்பட்டுரும். தாங்க ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க. வீட்டிலிருந்து கையால் அள்ளி சாப்பிட நம்மளுக்கு ஒரு கத்தியையும் ஒரு முள்ளு கரண்டியையும் தந்தா என்னண்டு இதை சாப்பிட்றது. நீ வாங்க பாப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். பாரு சொல்லித்தாங்களே, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லித்தாங்க. இப்படி தான் அறுக்கிறேன்
யா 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 வெட்டி போட்டு சாப்பிடு.
முள்பக்கம். இல்லை இல்லை அறுத்து போட்டு
அப்படி இல்லை, இங்கே குத்துறது.
எப்படி?
இந்த குத்தியாச்சு இல்லை, இந்த குத்தி இப்படி பட்டுறது, பட்டுட்டு இப்படி விரிஞ்சு போட்டு இந்த இங்கே இப்படி எடுத்துட்டு
ஆ ஆ காயடுங்க. ஏன்டா அவர் பெரிய செப்டா ஆள். ஆ சாப்பிடுங்க. ஆ
ஓகே, இதை எப்படி குத்தி சரிக்கல்ல குத்தி ம் குத்தி குத்தி
ஆ ஓ அது தெரியும்.
அது தெரியும்.
சாப்பிட்றேன். அள்ளி அள்ளி வேண்டாம், அள்ளி அள்ளி சாப்பிடுறேன்.
பாதியில் அப்படி பாசமான ஓட்டி விட்றான் பாதியில். ம் அந்த மாதிரி இருக்கானா காசு கொஞ்சம் கூட. ஸ்ட்ராபெரிக்கு விலை தானே. அது பாருங்க, அதுவும் சாக்லேட் எல்லாம் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எல்லா நாளும் இல்லையே, ஒரு கதை சாப்பிடுவோம்.
அதுதான் ஒருக்கா சாப்பிட்றது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி சாப்பிடலாம் வேணே. ஓகே.